திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்குல நான் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு சம்பவம் வந்து நமக்கு வெளிவந்துட்டே இருக்கு. இதுல 10, 11 நாளாகியும் எந்த ஒரு நீதியும் கிடைக்காத நிலையில சீமான் வந்து அஜித்குமார் வீட்டுக்கு போயிட்டு சீமானும் அவருடைய அம்மாவும் போய் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. 5 லட்சம் ரூபாய் பணமும் வந்து அஜித்குமாரோட அம்மாவும் கொடுத்திருக்காரு. கொடுத்துட்டு வந்து அவங்க பத்திரிகையாளர்கிட்ட வந்து என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமா வந்து ஒருத்தர் நகையை திருடிட்டார் அப்படின்னு சொல்லும் போது அதோட ப்ராசஸ் என்னன்னா, கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அவங்க வருவாங்க, கூட்டிட்டு போய் விசாரிப்பாங்க. இதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயம். ஆனா இது எதுவுமே இல்லாம மஃப்டியில காவல்துறை அந்த யூனிஃபார்ம் அணியாம வந்து 5 போலீஸ்காரங்க வந்து அடிச்சிருக்காங்க. அடிச்சே ஒரு பையனை கூட உயிரை பிரிஞ்சு வச்சிருக்காங்க. அடிச்சு கொல்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு அடி அடிச்சுன்னு செத்துருவானா? எப்ப உயிர் பிரியணும்னு சொன்னா அவங்க எந்த அளவுக்கு அடிச்சிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு அடியிலையும் வந்து அவனுக்கு வந்து அவங்க அம்மாவை அவன் தம்பியை நினைச்சு அவனுக்கு கனவெல்லாம் எப்படி சிதைஞ்சு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாரு. அவருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம எல்லாருமே நிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கார்ல வந்து 10 பவுன் நகை இருந்துச்சு அந்த லேடி சொல்றாங்க இல்லையா, கார் அது வரைக்கும் கொண்டு வந்தவங்க ஏன் பின்னாடி எடுத்து விட்டதுக்காக மட்டும் அந்த பையன் கிட்ட கொடுத்தாங்க, காரை சாவியை கொடுத்தாங்க? ஏன் அது வரைக்கும் வந்தவங்களுக்கு பின்னாடி ரிவர்ஸ் எடுத்து கொண்டு விட வேண்டியதானே? அந்த நகை இப்ப எங்க போச்சு? நகை கிடைச்சுதா? எப்பவுமே கேஸ் கொடுத்தவங்களை வந்து விசாரிக்கிறதுக்காக ஊடகங்கள் விசாரிக்கும் போது முகத்தை மறைக்கணும்னு அவசியம் இல்லையே, அவங்க ஏன் முகத்தை மறைச்சிட்டே பேசுறாங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு சீமான். கரெக்டா கேட்கிறாரு கொஸ்டின். யாருமே யாராலையும் இதுக்கு பதில் சொல்ல முடியல. தமிழக அரசுகிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த 5 காவலர்களையும் புடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டா போதுமே, யாரு உங்களுக்கு சொந்த ஆர்டர் கொடுத்தா அவங்களை கொல்றதுக்கு? அரெஸ்ட் பண்ணி நீங்க ஜெயில போலீஸ் ஸ்டேஷன் கூட நீங்க கூட்டு போகல, வேற எங்கெங்கயோ வச்சு அடிச்சிருக்காங்க. யாரு உங்களுக்கு இந்த பவர் கொடுத்தான்னு நீங்க கேட்க வேண்டியதானே, இத்தனை நாளாச்சுல என்ன நடந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. பல மோசடிகளை செஞ்ச இந்த நிக்கிதா வந்து திருமாறன் அரசியல் கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திருமாறன் திருமணம் பண்ணி 10 லட்சத்துக்கு மேல மோசடி பண்ணிருக்காரு. நிறைய பண்ணிருக்காங்க அந்த நிக்கிதா. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பண மோசடி பண்ணிருக்காங்க. இப்படியெல்லாம் இவ்வளவு கேஸ் இவங்க மேல இருக்கும்போது இது வரைக்கும் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணாத மாதிரியோ இல்ல வேற எந்த இதுவுமே அவங்களை பத்தி நியூஸே வரலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கேக்குறாரு. அந்த பையனுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இத்தனை நாளாகியும் சிபிஐக்கு மாத்தியாச்சுன்னு சொல்றாங்க, எதுக்காக? நம்ம கண் துடைப்புக்காக தான் பண்றாங்க. ஸ்ரீமதி கொலை வழக்குல பாக்கலையே நம்ம, எல்லாமே இப்படிதான் நம்ம கண் துடைப்புக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தபடி வந்து இதுக்காக எந்த ஒரு முடிவும் கிடைக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்றாரு. சீமானுடைய ஒவ்வொரு கேள்வியும் வந்து அப்படி வந்து அடிக்கிற மாதிரி கேட்கிறாரு. இவருடைய கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாம ஸ்டாலின் வந்து தலை குனிஞ்சிருக்காரு. யாருக்கெல்லாம் வந்து சீமான் கேட்கக்கூடிய கேள்வி வந்து கரெக்டான கேள்விதான் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சீமான் ஒவ்வொரு விஷயமும் பேசும்போது அஜித்குமாரோட தம்பியும் அவங்க தாயும் வந்து கண் கலங்கி கண்ணை தொடச்சு தொடச்சு நிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு.